வணக்கம். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, மகாலட்சுமி வழிபாடு தாங்க. நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே பணப்பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேர் வந்து வீட்டில் பணமே தங்காது. அப்படியும் பணம் வந்தாலும் ஏதாவது ரூபத்தில் அது வீட்டை விட்டு வெளியேறுமே தவிர, வீட்டுக்குள்ளே நம்ம வீட்டு பீரோவில் அந்த பணம் தங்கவே செய்யாதுங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மகாலட்சுமி அந்த வீட்டில் தங்கலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா பொதுவாகவே மகாலட்சுமி வந்து ஒரே இடத்துல நிரந்தரமாக தங்கவே மாட்டாங்க. அவளை தங்க வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில வழிகள், ஒரு சில பரிகாரம் நம்ம செஞ்சால் மட்டும்தான் மகாலட்சுமியை நம்ம வீட்டில் தங்க வைக்க முடியுங்க. மகாலட்சுமி அப்படிங்கிறது பணம் மட்டும் கிடையாதுங்க. அந்த வீட்டில் வந்து நோய் இருக்குது, அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது நெகட்டிவாக இருக்காங்க, அந்த வீட்டில் இருக்கிறவங்க கெட்ட வார்த்தைகள் பேசிக்கிட்டு ஏதாவது பாவம் சம்பாதிச்சுட்டு அந்த மாதிரி இருந்தாலுமே அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி தங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற முறைப்படி இந்த மாதிரி மகாலட்சுமி நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி அந்த வீட்டில் நிரந்தரமாக தங்குனாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க, நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்க, அந்த வீடு அமைதியாக இருக்கும், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கும். அந்த வீட்டில் வந்து எதுனாலும் கண்டிப்பாக அதை ஒரு நல்ல காரியம் நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டுக்கு யாராவது வந்துட்டு போனாலும் அந்த வீடு அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த வீடு அவ்வளோ பாசிட்டிவாக கோவில் மாதிரி மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி இருக்கிற இடம் அப்படிதாங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமியை எப்படி நம்ம சுக்ரஹோரையில் வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு எப்படி நிரந்தரமாக செல்வ செழிப்பு இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிற பூஜையை நீங்கள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே அந்த அனுபவங்கள் கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் பணம் இது வரைக்கும் நிரந்தரமாக தங்கலை அப்படின்னா இனி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கும். உங்கள் வீட்டில் வீண் செலவுகள், மெடிக்கல் செலவுகள், நெகட்டிவ் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராதுங்க. பொதுவாகவே ஜாதகத்தில் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து சுக்கிர திசை அடிக்கு அப்படின்னா அவங்க கீழே இருந்தவங்க டாப்ல எந்த லெவலில் போவாங்கன்னே சொல்ல முடியாது. பணம் ஏதாவது ரூபத்தில் வந்துட்டே இருக்கும். நம்ம கூட சொல்லுவோம், சுக்கிர திசை அடிக்கி போல, அதான் பணம் எங்கேருந்து வருதுன்னே தெரில அவங்களுக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு காரணம் வந்து ஜாதகத்தில் அவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்கிறதுனால மட்டும்தான். சுக்கிரன் நீச்சம் அப்படின்னா ரொம்ப பலவீனமாக சுக்கிரன் பார்வையே இல்லாமல் இருக்குது அப்படின்னா சுக்கிரன் நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிங்கும்போது நம்மளை எப்படி மகாலட்சுமி சுக்கிரன் பணம் வரணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ரூபத்தில் பணம் வருங்க. உங்களுக்கு சுக்கிரன் வரலாறு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. நான் ஒரு நாள் உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுறேன். ஏன்னா மகாலட்சுமி கிட்ட சுக்கிர பகவான் வேலை செய்கிறதாவும் அந்த சுக்கிர பகவான் மட்டும்தான் மகாலட்சுமி சொல்ல யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த நிதி பொறுப்பை வந்து மகாலட்சுமி வந்து சுக்கிர பகவானுக்கு கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அப்படிங்கும்போது நம்ம சுக்கிர பகவானோட அந்த நேரத்துல நம்ம மகாலட்சுமியை வழிபடும்போது மேலும் மேலும் நமக்கு செல்வ செழிப்பு ரொம்ப அதிகரிக்குங்க. அதுக்கு நம்ம சுக்கிர பகவான் வழிபடுறதும் மட்டும் இல்லாம மேலே இருக்கிற மகாலட்சுமியுமே நம்ம கைக்குள்ள வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீடு வந்து கண்டிப்பா செல்வ செழிப்போட கண்டிப்பா அந்த வீடு இருக்குங்க. ஏதாவது நல்ல வழியில அந்த வீட்டுல பணம் வந்துகிட்டே இருக்கும். அந்த வீட்டுல இருக்கிற மனுஷங்க வந்து ஏதாவது கெட்ட வழியில ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த தப்பு வந்து இனி பண்ணாம இருக்கிறதுக்கும் இந்த வழிபாடு உதவுங்க. அதனால நான் சொல்ற மாதிரி இந்த வழிபாடை நீங்க செஞ்சு பாருங்க.
இந்த வழிபாடு சுக்ர ஹோரை வழிபாடு தாங்க. உங்கள் எல்லாருக்கும் அது தெரியுமான்னு தெரியல. சுக்ர ஹோரை வழிபாடு அதாவது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night வந்து 8 to 9. இந்த டைம் வந்து உங்களுக்கு எந்த டைமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைனாலே அந்த சுக்ரஹோரை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. இதை வந்து தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் செய்யலாம். அல்லது வந்து 11, 21 இப்படி தேர்ந்தெடுத்து நீங்கள் இத்தனை வாரம் செய்கிறேன்னு சொல்லியும் நீங்கள் மகாலட்சுமி கிட்ட நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லதுங்க. உங்ககிட்ட கலசம் இருந்தது அப்படின்னா கலசம் வச்சுக்கோங்க. கலசம் கட்டாயம் கிடையாது. இதை வந்து நீங்கள் நான் சொல்கிற இந்த டைமை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து காலையிலேயே நீங்கள் பூஜைக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. கிட்ட மகாலட்சுமி படம் எந்த படமாக இருந்தாலும் சரி, அஷ்டலட்சுமியாக இருந்தாலும் சரி, அல்லது பெருமாளோட சேர்ந்து இருக்கிற மகாலட்சுமி இருந்தாலும் ஓகே. அந்த டைமில் மட்டும் நீங்கள் அந்த மகாலட்சுமி படத்தை நீங்கள் அந்த இதில் சுத்தப்படுத்தி அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பூஜைக்கு தேவையான மலர்கள் கண்டிப்பாக இருக்கணுங்க. அதுவும் வாசனையான மலர்கள் ரொம்ப முக்கியங்க. அதாவது பன்னீர் ரோஜா, மல்லி, மறிக்கொழுந்து ரொம்ப முக்கியம். மெயினாக ஒன்று தேவை அப்படின்னா தாமரை கண்டிப்பாக 2 தாமரை இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒன்றாவது வாங்கி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட வெள்ளியில் தாமரை இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வெள்ளி வந்து சுக்கிரன். உங்ககிட்ட இருந்ததுன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தாமரை வெள்ளிலையாவது முடிஞ்சால் வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாமரையே வாங்கி வச்சுக்கோங்க, அது நல்லது. அப்படி வெள்ளியில் உங்ககிட்ட கிடைச்சிது அப்படின்னா 108 இது வச்சுக்கோங்க. அது எதுக்காகனா அர்ச்சனைக்காக நான் சொல்கிறேன். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அக்ஷதை ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது பச்சரிசியில் மஞ்சள் கொஞ்சமாக நெய் விட்டு நீங்கள் அந்த மாதிரி இது பண்ணும்போது அக்ஷதை ரெடி ஆயிரும். அதை வந்து நீங்கள் அக்ஷதை, அதாவது அர்ச்சனை 108 அர்ச்சனைக்கு அதையும் பயன்படுத்தலாம். குங்குமம் பயன்படுத்தலாம். 1 ரூபா காயின் அல்லது 5 ரூபா காயின் எதுவாக இருந்தாலும் ஓகே. இதுவும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட மகாலட்சுமி படம் அல்லது சிலை இருந்தது அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக பச்சை கற்பூரம், ஜவ்வாது, கொஞ்சமாக பன்னீர் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோக்கு கொஞ்சம் தடவிக்கோங்க. அப்படி இல்லது சிலையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுலேயும் தடவிக்கோங்க. ஏன்னா வாசனை இருக்கிற இடத்துல மகாலட்சுமி எங்கே இருந்தாலும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வீடை எப்போவுமே நறுமணமாக வச்சுக்கோங்க. அதுவும் நீங்கள் அன்னைக்கு சுக்கரஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது அந்த ஃபோட்டோக்கும் சுவாமி சிலைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வாசனையான பொருளை நீங்கள் வந்து அந்த சிலைக்கோ ஃபோட்டோக்கோ நீங்கள் தடவும் போது கண்டிப்பாக ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இந்த சுக்ர ஹோரையில் பண்ணுற மகாலட்சுமி பூஜை வந்து ரொம்ப எஃபெக்டிவ்ங்க. இதை வந்து நீங்கள் ஒரு நாள் செஞ்சுட்டு 3 நாள் செஞ்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. தொடர்ந்து நீங்கள் செய்ய செய்ய மகாலட்சுமி அந்த வீட்டில் நிரந்தரமாக தங்கிடுவாங்கங்க. அதனால் இந்த வழிபாடும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மகாலட்சுமிக்கு வந்து மொதல் நாள் நீங்கள் செய்யும்போது நெய்வேத்தியம் வந்து கண்டிப்பாக சக்கரை பொங்கல் ஏதாவது ஸ்வீட் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வச்சுக்கோங்க. மெயினாக வெத்தலை பாக்கு கண்டிப்பாக முக்கியங்க. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஓகே, நீங்கள் ஆனால் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வெத்தலை பாக்கு வந்து இந்த பூஜை வந்து பூர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து வெத்தலை பாக்கு கண்டிப்பாக அவசியம். அது வந்து ரொம்ப நல்ல 11 அல்லது 21 வாரம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா முதல் வாரம் நீங்கள் நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூர்த்தி ஆகிற நாளில் வந்து நீங்கள் சக்கரை பொங்கல் வச்சா கூட போதும். மற்ற நாள் உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த கற்கண்டு, நட்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். மெயினாக வெத்தலை பாக்கு முக்கியம், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அர்ச்சனை பண்ணுறதுக்கு தாமரை அல்லது பன்னீர் ரோஜா அல்லது மல்லி அல்லது அக்ஷதை, அதுக்கப்புறம் காயின் எது இருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. 108 தடவை கண்டிப்பாக சொல்லணும். இதில் வந்து மகாலட்சுமி மந்திரம் நீங்கள் எல்லாமே பூஜைக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். லேடிஸ் எல்லாமே நம்ம பூஜைக்கு என்னென்ன தேவைப்படுமோ அது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிற இந்த மந்திரத்தை வந்து 108 தடவை நீங்கள் அதை சொல்லும்போது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வீட்டில் என்ன பணப்பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக சரியாயிருங்க. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. ஏன்னா ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தை வந்து அவ்வளோ நல்லதுங்க. அந்த வார்த்தை நீங்கள் சும்மா இருக்கும்போது கூட இந்த ஸ்ரீம் ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கூட அவ்வளோ மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிங்கும்போது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 தடவை மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணும்போது இதை சொல்லுங்க. அது குங்குமம் அர்ச்சனை, அக்ஷதை, காயினு, அதாவது பூக்களால் எதுவாக இருந்தாலும் ஓகே. இதை நீங்கள் சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோ விருப்பப்படுறீங்களோ, எவ்வளோ பாடல்கள் உங்களுக்கு மகாலட்சுமி பாடல் தெரியுமோ அதை பாடுங்க. முடியாதவங்க மொபைலில் போட்டு நீங்களும் கூட சேர்ந்து பாடுற மாதிரி பண்ணுங்க. ரொம்ப நல்லதுங்க. இது வந்து சுக்ரஹோரை டைமில் நீங்கள் பண்ணீங்க. வெள்ளிக்கிழமை வந்து மாலை பொழுதுல வந்து 6 to 7 மகாலட்சுமி வர்ற நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சுக்ரஹோரை நேரத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது உங்கள் வீட்டில் பணம் இல்லை அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பாக கிடையாதுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்கள் வீடு வந்து கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கிறது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் பணம் இல்லைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. அதனால் இந்த வழிபாடை சுக்ரஹோரை நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இது எல்லாமே என்னால் முடியலைங்க, எனக்கு வந்து நான் வேலைக்கு போகிறேன், என்னால் இந்த மாதிரிலாம் பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக ஒன்றே ஒன்று மட்டும் செஞ்சுக்கோங்க. சுக்ரஹோரை நேரத்தில் சுக்ர பகவான், அதாவது நீங்கள் சுக்ர பகவான் கோயில், அதை நவக்கிரகத்தில் கண்டிப்பாக சுக்ர பகவான் இருப்பார்ல, அதில் வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அது எந்த டைமாக இருந்தாலும் ஓகே, அந்த மாதிரி போய் பண்ணிட்டுக்கோங்க. ஆனால் அதை வந்து மகாலட்சுமிக்கும் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு சுக்ர பகவானுக்கும் ஒரு தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த வழிபாடு பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க, அதை பண்ணுங்க. ஏன்னா வீட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது வந்து அவ்வளோ நல்லது. ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. முடியாதவங்க நீங்கள் கோயிலில் போய் அந்த மாதிரி நீங்கள் வழிபாட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பண பிரச்சனை கண்டிப்பாக சரியாயிரும். ஏன்னா சுக்கிர பகவானும் மகாலட்சுமி, குபேரன் இவங்க எல்லாருமே நமக்கு பணத்தை கொடுக்குறவங்க தான். அதனால் நான் சொல்கிற முறைப்படி இந்த மாதிரியும் நீங்கள் பூஜை பண்ணி பாருங்களேன். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நிதி நிலைமை மாறுங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.